நரி வெறு தலையார் என்ற புலவர் பாடிய இந்த புறநானூற்று பாடல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விளக்கம் பார்த்துட்டு நேர அப்புறம் நம்ம பாடலுக்கு போகலாம். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இதுதான் அதுல ரொம்ப அடிப்படையான ஒரு அடிக்கருத்தியல் அப்படின்னு எடுத்துக்கலாம். முடிஞ்சா நல்லது செய்யுங்க, இல்லாட்டி கெட்டது செய்யாம இருங்க அப்படிங்கிறது ஒரு அறிவுரை. மீன் முல்லை போன்ற வெள்ளை நிற நரைமுடியையும் அலை அலையாக சுருக்கங்கள் விழுந்த கன்னங்களையும் உடைய சான்றோர்களே. அந்த வயதானவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவங்களுடைய முடி எப்படி இருக்கும், அவங்களுடைய முகம் எப்படி இருக்கும், தோள்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சான்றோர்களை விழித்து சொல்றாரு இந்த புலவர். அதுவும் பயனுள்ள செயல் எதுவும் செய்யாமலே மூப்பு எய்தியுள்ள சான்றோர்களே, கையிலே கூர்மையான மழு ஆயுதத்தை கொண்ட யமன் உங்களை பாசக்கயிற்றால் பிணித்து இழுத்து செல்லும் போதுதான் வருந்துவீர்கள். அப்ப இந்த புறநானூற்றுல ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி யமன் பத்திய ஒரு நம்பிக்கை வெளிப்படுகிறது. இதைத்தான் நம்ம மித் அப்படின்னு சொல்லுவோம். யமன் எரும மாட்டுல வருவாரு, கையில ஆஹ் மழு ஆயுதம் வச்சிருப்பாரு, அப்புறம் பாசக்கயிறு வச்சிருப்பாரு, இப்படிலாம் நம்ம கற்பனைகள்லாம் காலந்தோறும் இருக்கு. அப்படி வயசாகுதே தவிர நீங்க வாழ்க்கையில நல்லதுன்னு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை புலவர் கேட்கிறார் இந்த வயசானவங்க எல்லாம் பார்த்து. அப்ப நம்ம அந்த உலகத்துக்கு போகும்போது நீங்க என்ன பண்ணிட்டு வந்தீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பாங்களே, அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அதுக்காகவாது ஏதாவது நல்லது செய்யணுமா இல்லையா? உங்களால் நல்லது செய்ய முடியாமல் போனாலும் பரவாயில்லை, கெடுதல் செய்யாமல் இருங்கள், அதுவே பெரிய நல்லது அப்படின்னு சொல்றேன். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பும். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிறந்த. மனசளவுல நீ குற்றம் செய்யாம இருக்கிறதே எல்லா அறங்களையும் விட மேலான அறம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இப்படி உங்களால் நல்லது செய்ய முடியாமல் போனாலும் பரவாயில்லை, கெடுதல் செய்யாமல் இருக்கும் குணத்தையாவது பாதுகாத்துடுவீர். அந்த செயல்தான் எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தருவது. அது மட்டும் இல்லாமல் உங்களை நல்வழிப்படுத்துவதும் அதுவாகவே இருக்கும் என அறிவுரை கூறுவார். நல்வழி என்பது வாழும்போது மட்டுமல்ல, நம்முடைய மரணத்துக்கு பிறகு அவ்வுலகத்துக்கு நம்ம போனாலும் புண்ணியத்தோட போகணும், பாவத்தோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பாடல் ஒரு நிலையாமையை வலியுறுத்தி வாழ்க்கைக்கு நம்ம நல்லது செய்யணும் என்பதை நெறிப்படுத்தக்கூடியதாக பார்க்கிறோம். பல் சான்றீரே பல் சான்றீரே, சான்றீரே அப்படின்னா ஆஹ் வயதானவர்களே, அறிவுடையவர்களே, பெரியவர்களே அப்படின்னு பொருள். பல் சான்றீரேனா பல சான்றீர்களே.
கயல் முள் அன்ன, கயல்னா மீன், மீன் முல்லை போல, நரை முதிர் திரை கவுள், வயசாயிட்டா தலையெல்லாம் முடி நரைச்சு போயிடும், ஆஹ் கன்னங்கள்ல தோள்கள்லாம் சுருங்கி போயிடும். இருந்தாலும் பயனில மூப்பின் பல்சான்றீரே, எல்லாரையும் குறிப்பிடல, நல்லது செய்யறவங்களும் இருக்கிறாங்க. அதனால குறிப்பா எந்த ஒரு நல்லதும் இந்த உலகத்துக்கு செய்யாமல் வயசாகி மரணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெரியவர்களே, கணிச்சி கூர்ம்படை கடும் திரள் ஒருவன். யாரு? யமன். யமன்னே சொல்லல, ஆனா அவன் கையில வச்சிருக்கக்கூடிய கூர்ம்படை கணிச்சி அப்படின்னாலே அது யமன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த காலத்துல வெளிப்படுது. அதனாலதான் உரையாசிரியர்கள் அதை யமன் அப்படின்னு சொல்றாங்க. பிணிக்கும் காலை இறங்குவீர் மாதோ. அப்ப யமன் வந்து பாசக்கயிறை வீசி உங்களுடைய உயிரை பறிச்சுட்டு போகும்போதுதான் நீங்க யோசிப்பீங்க. ஒரு டாம் அண்ட் ஜெரி கார்ட்டூன்ல இந்த மாதிரி ஒரு காட்சி நீங்க பார்த்துருக்கலாம். ஆஹ் பூனை தூங்கிட்டு இருக்கும். தூங்கும்போது அதுக்கு ஒரு கனவு வரும். கனவுல பூனை செத்து போயிடும். செத்து போயிட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கா நரகத்துக்கு போறதா அப்படின்னு கவுன்சிலிங் நடக்கக்கூடிய இடத்துல பூனை போய் நிற்கும். அப்ப வந்து நரகத்தையும் பார்க்கும், சொர்க்கத்தையும் பார்க்கும். சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படும் பூனை. ஆனா வந்து பூனைக்கு அதுக்கான தகுதி இருக்காது. ஏன்னா எலியை நிறைய துன்பப்படுத்துனதுனால இந்த பூனை நரகத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிறது விதி. அப்ப வந்து அந்த பூனைக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. நீ எப்படியாவது போய் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளாட்டிக்கும் எலிகிட்ட இருந்து ஒரு டெஸ்டிமோனியல் நற்சான்றிதழ் வாங்கிட்டு வரணும். அப்படி வாங்கிட்டு வந்தீங்கன்னா உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொன்ன உடனே பூனை விரைந்து வந்து எலிய கதவை தட்டி வெளியில ஒரு எலி எலிகிட்ட ஒரு லெட்டரை கொடுத்து இதுல கீழே சைன் பண்ணு அப்படின்னு சொல்லும். எலியை வாட்ச் பார்க்கும். வாட்ச் பண்ணிட்டு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும். தயவு செஞ்சு பண்ணு அப்படின்னு காலில் விழுந்து கதறும் பூனை. ரொம்ப நேரம் கதற விட்ட பிறகு சரின்னு சொல்லிட்டு எலி வந்து கையெழுத்து போடும். கையெழுத்து போட்டு கொடுத்தோன்னா எடுத்துட்டு பரபரப்பா ஓடும் பூனை. போயிட்டு அவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டு அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி நரகத்துக்கு பிடிச்சி இழுத்துட்டு போறது மாதிரி அதை நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே தூக்கம் கலைஞ்சிரும், முழிப்பு வந்துடும். அப்ப இதுவரை நம்ம கண்டது கனவா அப்படின்னு அந்த பூனை நினைச்சுக்கோ. இது மாதிரிதான் மனிதர்களும் இலக்கியங்களில் சொர்க்கம் பற்றியும் நரகம் பற்றியும் நிறைய கதைகளை கற்பனைகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது உண்மையா பொய்யா அப்படின்னா நம்ம ஆராய வேண்டியது இல்லை. அது வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய முயற்சி. நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத அவர்கள் இந்த முறையில சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்லது செய்தல் ஆற்றீராயினும், அதனால நல்லது செய்யுங்க. ஒருவேளை நல்லது செய்ய முடியல அப்படின்னாலும் அல்லது செய்தல் ஓம்புமே, கெட்டது செய்யாம இருங்க. அதுதான் எல்லோரும் உவப்பது. இப்ப இந்த இயற்கை வந்து நம்ம முன்னோர் நமக்கு கொடுத்த சொத்து. இதை அடுத்த தலைமுறைக்கு இதை விட சிறப்பா கொடுக்க வேண்டிய நம்முடைய கடன். ஆனா நம்ம வந்து அப்படி கொடுக்குறோமா?
சுத்தி இயற்கை வளங்களை பாழ்படுத்தி விட்டு மரபணு மாற்றம் செய்து மண்ணை உரத்தை கொற்று அந்த மண்ணை மலடாக்கி காற்றை விஷமாக்கி தண்ணீரை காசாக்கி இயற்கை வளங்களை எல்லாம் அழிச்சிட்டோம். அடுத்த தலைமுறை எல்லாமே காசு கொடுத்தா வாங்கணும். காத்து கூட காசு கொடுத்து வாங்கக்கூடிய நிலை வரலாம். இன்னைக்கு எப்படி நம்ம தண்ணியை காசு கொடுத்து வாங்குறோமோ அது மாதிரி எதிர்காலத்துல நல்ல காத்து வேணுமா காசு கொடுத்துதான் நீங்க வாங்கணும். வீட்டுல வந்து காத்தை நிரப்பி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆளுக்கு ஒரு குழாய் மாட்டிக்கிட்டு நல்ல காத்தை சுவாசிக்க வேண்டியதுதான். இதெல்லாம் ந நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம மனசாட்சியே இல்லாமல் இன்று வணிகம் என்பது போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த ஒரு பாடல் என்பது எவ்வளவு அறக்கருத்துக்களை போதிப்பதா இருக்குதுன்னு பாருங்க. அதுதான் எல்லோரும் உவப்பது, அதான் என் மனசுக்கு நிறைவளிக்கக்கூடியது. நல்லாற்றுப்படும் நெறியுமாறு அதுவே. அதனால உங்களுடைய வழி நல்வழியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த மாதிரி நல்லது செய்யுங்க, இல்லாட்டி கெட்டது செய்யாம இருங்க அப்படின்னு சொல்றாரு.